அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலை எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, ஆவணி மாதத்தில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் கும்ப ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், கிரக மாற்றங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்குதா இல்லை சாதகமற்ற நிலையில் இருக்குதா, அவங்க எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஆடி மாதம் முடிவடைந்து ஆவணி மாதம் தொடங்கிருச்சு இல்லைங்களா? இந்த ஆவணி மாதத்தில் கும்ப ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய சவாலான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பிற பிறக்க போகுது. சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்க போகுது. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி அப்படிங்கிறது உயர்நிலை அமைப்போட சிம்மத்தில் ரொம்பவே வலுவாக இருக்க போகிறாரு. இது ஒரு விசேஷமான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். குரு வந்து மிதுனத்துலையும், சனி பகவான் மீனத்துலையும், சுக்கிரன் புதனினுடைய இயக்கங்கள் கடகத்துலையும் சிம்மத்துலையும் மாறி இருக்குது. கன்னியில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விசேஷமான நிலை அப்படின்னே சொல்லலாம். புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறது அப்படிங்கிறது நல்ல மாற்றங்களெல்லாம் உங்களுக்கு தரப்போகுது. அந்த வகையில் கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவில் ஏழாம் அதிபதியான சூரியன் ஆட்சியாகி ஏழாம் இடத்திலேயே இருந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒரு சுப மாதமாக இருக்குது. கணவன் மனைவி உறவுல சிக்கல் பாதிப்புகளை சந்தித்து வந்திருப்பீங்க. மூன்றாவது நபர்களால் உங்களுடைய துணையவே தப்பாக நினச்சி பிரிஞ்சு போகலாம். அப்படி ஒரு கஷ்டமான காலத்தெல்லாம் கடந்து வந்து அந்த காலங்கள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் சரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவி ம கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய சூழல் வந்து உண்டாக நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லை பிரியலாம் அப்படின்னு நினச்ச கணவன் மனைவி கூட மீண்டும் இணையக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. கடந்த இரண்டு வருடங்களில் காதலில் தோல்வி, கல்யாணத்தில் தோல்வி, இது எல்லாத்துலேயுமே அழுது புலம்பி இருப்பீங்க. இனி உங்களுக்கு புதிய காதலுக்குள் நுழைய வாய்ப்பு ஏற்படலாம். இல்லை திருமணம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல விதமாக வாழ்க்கையை தொடங்குவதற்கு அச்சாரம் போட போகிறீங்க. மதிப்பு மரியாதை இதெல்லாம் வந்து கௌரவம் இதெல்லாம் அதிகரிக்க போகுது. ஐந்தாம் இடத்துல இருந்து குரு ராசியை பார்க்குறாரு. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு நிலை தான் ஏற்பட போகுது.
வீடு, வாகனம், தொழில் விரிவுபடுத்த கடன் கிடைக்கவில்லை அப்படின்னு வருத்தம் கொண்டிருந்தவங்களுக்கு மிகப்பெரிய புதிய கடன்கள், நல்ல கடன்கள், வட்டி குறைவான கடன்கள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனதில் சாந்தம் ஏற்படக்கூடிய சூழல் மார்ச் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு சுறுசுறுப்போடு செயல்பட ஆரம்பிப்பீங்க. இது மாதிரியான அமைப்புகள் வந்து உங்களுக்கு தொடருங்க. கஷ்டங்கள், சவால்கள், பெரிய பாதிப்புகள் இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையில் வந்துகிட்டு இருக்கும். தன்னம்பிக்கை ஆனால் உங்களுக்கு அதிகரிக்கும். எட்டாம் இடத்துல செவ்வாய் மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வாய் துடுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மிகுந்த கவனமாக இருக்கணும். கும்பராசி என்பர்களை பொறுத்தளவு பொருளாதாரத்தில் எப்போவுமே நல்ல முன்னேற்றம் காணப்படும். வளர்ச்சிக்காக கடன் வாங்குவீங்க. சின்ன விஷயங்களை பேசுவது கூட பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் வாக்கில், பேச்சில் கொஞ்சம் கா கட்ட கட் கண்டிப்பாக இருக்கிறது அவசியம். பேச்சின் மூலமாக விரோதம் வரக்கூடிய அமைப்புல இருக்கிறதுனால மிகுந்த கவனமாக இருக்கணும். குடும்பத்தினர், உறவினர், உற்றார் அப்படின்னு யாருக்கிட்ட பேசினாலும் மனது புண்படும்படி பேசாமல் நிதானமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அதன் மூலியமாக வாயால் நிறைய பேர்கிட்ட உங்கள் நிறையா பேர்கிட்ட உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு, வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, அவமானம், தோல்வின்னு நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கும்பராசிக்கு சாதகமற்ற நிலை அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த மாதத்தை பொறுத்த அளவில் புதிய விஷயங்களை எதையுமே தொடங்காமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதத்தில் நீங்கள் தப்பிக்கலாம். ஆவணி மாதம் முழுவதுமே கும்பராசிக்கு இனம் புரியாத மனக்குழப்பம் மற்றும் அவன மனக்கவலைகள் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். மற்றவங்களை உதவி செய்ய போய் உங்களுக்கு வீண் பழி அல்லது பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பயணம் செல்லும் பொழுதும் வாகனங்கள் ஓட்டும் பொழுதும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். வாகன செலவுகள், பழுது பார்ப்பு செலவுகள் போன்ற திடீர் செலவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இருந்தாலும் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பின்னடைவுகள் மற்றும் பற்றாக்குறையை போக்க உதவுவார். திடீர் வருமானம், வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசினரை பொறுத்தளவில் ஆவணி மாதம் இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவங்களை அல்லது அனுபவம் மிக்கவங்களை கலந்து ஆலோசித்து எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அவசரமாக குடும்ப விஷயத்தில் எந்த முடிவு எடுத்தாலும் அது சிக்கலாக தான் போய் உங்களுக்கு முடிய போகுது. கும்பராசியை பொறுத்தளவில் பலருக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீண் செலவுகள், கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கும்பத்தில் கும்பத்தில் பிறந்தவங்க வீண் விவாதங்கள், வாக்குவாதங்களில் போய் தலையிடாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பு. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. உங்களுடைய குழந்தையோட ஆரோக்கியத்தில் மன நிம்மதியோடு தான் இருப்பீங்க. சாதகமாக மாறி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய காலம் உங்களுக்கு நெருங்கி இருக்குது. தொழில், வேலை மற்றும் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய திட்டங்கள் உடனடியாக கை கொடுக்காமல் போனாலும் அடுத்தடுத்த நாட்களில் சாதகமான மாற்றங்களை கண்கூடாக காண்பீங்க. எதிர்பார்ப்புக்கும் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் அல்லது புதிய வேலை போன்ற மாதத்தின் இறுதியில் கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. வியாபாரம் தொழில் செய்பவங்களாக இருந்தீங்கன்னா யாரையுமே நம்பி முதலீடு செய்ததை தவிர்த்துக்கோங்க. நீண்ட நாட்களாக பிரச்சனையாக இருந்த அல்லது வராமல் இருந்த தொகை, தொழில் ரீதியான சிக்கல்கள் உள்ளிட்டவை நீங்கி ஆவணி மாதத்தினுடைய கடைசி வாரத்திலேயே தொழில் வளர்ச்சியை காண்பீங்க. எல்லா விஷயங்களிலுமே கூடுதல் முயற்சிகள் மற்றும் கடினமாக உழைத்த பிறகுதான் அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவில் வாழ்க்கையில் பின்னடைவு ஏற்படும், வருமானத்தில் கூடுதல் ஏற்படும். இதுதான் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்க கிரகம். கும்பராசிக்கு ஆவணி மாதம் தொடக்கம் முதல் பல விஷயங்களில் சின்ன சின்னதாக நெருக்கடிகளும் முயற்சிகளுக்கு உடனடியான பலன் கிடைக்காமலும் போகலாம். வீண் விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் எழலாம். மாதத்தினுடைய இறுதியில் சூழல் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாக மாறி மாதம் முழுவதும் உங்களுடைய முயற்சி மற்றும் திட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும். தொழிலில் ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. பணியிடத்தில் பெரிய பெரிய பதவிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குடும்பத்தில் குளறுபடிகள் தான் நடக்கும். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள விநாயக பெருமானை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிக்கல்கள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ் வாழ்வு ரொம்பவே செழுமையாகவும் வளமாகவும் இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு. இந்த சுப தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.